அடுத்தது இந்த ரோகிணியுடைய கோவில்கள் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கோவில் சங்கர நாராயணன், சங்கரன் கோவில்ல இருக்கக்கூடிய சங்கர நாராயணன் கோமதி அம்மாள். இந்த கோவில்ல சிவனும் பெருமாளும் ஒரே சிலையில எப்படி சிவன் பார்வதி அர்த்தநாரீஸ்வரர் இருப்பாங்களோ அதே போல சங்கமமாக காட்சி அளிக்கக்கூடியது. இரண்டாவதா பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா நாகூர்ல இருக்கக்கூடிய நாகர்கோவில். உள்ள போனீங்க நம்ம நார்மலா நீங்க ஒரு கோவில்கள் பார்த்தீங்க அப்படின்னா இங்க முழுக்க முழுக்க கோடிக்கணக்கான நாக சிற்பங்கள் இருக்கக்கூடிய ஒரு கோவில். அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னாக்கா ஜம்புகேஸ்வரர். இந்த ஆலயத்துக்கு சென்றுட்டு வர்றது சிறப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த ஜம்புகேஸ்வரருடைய ஆலயத்துல ஸ்தல விருட்சம் அப்படிங்கிறது நாவல் மரம். ஸோ ரோஹிணி நட்சத்திரத்துடைய விருட்சம், இந்த விருட்சத்தை வீட்டுல வழங்க வெற்றிகளை ஏற்படுத்தி கொடுக்கும். கடைசியா திருப்பதி ஏழுமலையான். ஏன்னா ரோஹிணி நட்சத்திரத்துடைய அதிபதி சந்திர பகவான். முழுக்க சந்திரனுடைய ஆதிக்கம் நிறைஞ்ச கோவில் அப்படிங்கிறது ஏழுமலையானுடைய கோவில். உங்களோட ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு அவரை போய் தரிசிக்கிறது, நீங்க பிறந்த கிழமையில போய் தரிசிக்கிறது வாழ்க்கையில வெற்றியும் வளமையும் ஏற்படுத்தி கொடுக்கும். நன்றி.